மயிலாடுதுறையில் ரயில்வே தொழிற்சங்க தேர்தல் வாக்குப்பதிவு இன்று நடைபெற்றது. இந்தியா முழுவதும் இன்று நடைபெற்ற ரயில்வே தொழிற்சங்க தேர்தலில் ஐந்து சங்கங்கள் போட்டியிட்டது. இதில் ரயில்வே பணியில் உள்ள அனைத்து ஊழியர்களும் வாக்களித்தனர். இதில் அதிக வாக்கு பெற்ற ஒரு சங்கத்தை மட்டுமே ரயில்வே தொழிற்சங்கமாக ரயில்வே துறை ஏற்றுக்கொள்ளும். கடந்த இரண்டு முறை இந்திய அளவில் ரயில்வே தொழிற்சங்கமாக எஸ் ஆர் எம் யூ தொழிற்சங்கம் வெற்றி பெற்று ரயில்வே துறையால் அங்கீகரிக்கப்பட்ட தொழிற்சங்கமாக செயல்பட்டு வருகிறது. மயிலாடுதுறையில் முதுநிலை பகுதி பொறியாளர் மின்துறை அலுவலகத்தில் மயிலாடுதுறை கோட்டத்தைச் சேர்ந்த ஐநூற்றி ஆறு ரயில்வே பணியாளர்கள் வாக்களித்தனர். அமைதியான முறையில் வாக்குப்பதிவு நடைபெற்றது.